சொல்றீங்க, இவ்ளோ சொத்தா அப்படின்னு வாயப்பொழுந்து பாக்குற அளவுக்கு தான் இன்னைக்கு தமன்னாவோட சொத்து மதிப்பு இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்க போறோம். சின்ன வயசுல இருந்தே, அதாவது அவங்களோட 15வது வயசுல இருந்தே cinema இண்டஸ்ட்ரியில வந்திருக்காங்க. அவங்களோட முதல் படம் 2005ல வெளியான சன்சா ரோஷன் சங்கீதாங்கிறது தான் இந்த முதல் படம். இந்த படத்துல நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் தெலுங்குல ஸ்ரீங்கிற படத்துல நடிச்சாங்க. அப்படியே tamil இண்டஸ்ட்ரிக்குள்ள கால் எடுத்து வச்சு கேடி படம் மூலியமா இங்கேயும் என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து tamil இண்டஸ்ட்ரியில செம்ம வரவேற்பு அவங்களுக்கு இருந்துச்சு. முக்கியமா சொன்னா வியாபாரி, கல்லூரி, படிக்காதவன், பையா, சுரா, சிறுத்தை, வீரம்னு சொல்லி கண்டினியூஸா வேற லெவல் ஹிட் படமா கொடுத்தாங்க. விஜய், அஜித், சூர்யா, கார்த்திக், தனுஷ்னு சொல்லிட்டு tamil இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகரா வளம் வந்துட்டு இருக்க எல்லா பர்சன் கூடயுமே சேர்ந்து நடிச்சு மார்க்கெட்ல ஓரளவு நல்ல ரீச்லயும் இருந்தாங்க. தெலுங்குலயும் ஒரு மாஸ் காட்டுற ஒரு பர்சன் தான். ஹிந்திலையும் நிறைய படங்கள்ல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பான் இந்தியா நாயகியா இன்னைக்கு கலக்கி வந்துட்டு இருக்கவங்க தான் tamannaah அவர்கள். அது மட்டும் இல்லாம இப்ப லவ் ஸ்டோரியோட ரெண்டாவது பாகத்துல நடிச்சிட்டு இருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாம அதுல பாக்குறதுக்கு கொஞ்சம் கிளாமரா இருக்கிறதுனால ரசிகர்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டு வாயை பொளந்து திணறி போய் நின்னுட்டு இருக்காங்க அப்படின்னு செய்திகள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம 18 ஆண்டுகளா இன்னைக்கு திரையுலகத்துல பயணிச்சுட்டு இருக்க நடிகை tamannaah இப்ப ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குறாங்க தெரியுமா? 4 கோடி முதல் 5 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்களா. ரஜினியோட ஜெயிலர் படத்துல ஒரு பாட்டு காடியிருப்பாங்க, அதான் kawala song. அந்த பாட்டுக்கு கிட்டத்தட்ட 50 லட்சத்துல இருந்து 1 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கினதா சொல்லப்பட்டு இருக்காங்க. விளம்பரங்களையும் இப்ப தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் மேல கிட்டத்தட்ட 1 கோடி அளவுக்கு சம்பாதிச்சிட்டு இருக்காங்களா. மும்பையில 20 கோடி மதிப்புள்ள வீடு, ஹைதராபாத், சென்னையில பல கோடிக்கு பிளாட்னு எக்கச்சக்கமா இருக்கு. அது மட்டும் இல்லாம 3 கார் வச்சிருந்திருக்காங்க. 3மே ரொம்ப விலை உயர்ந்த சொகுசு கார்களாமா. இதோட கால்குலேஷன் எல்லாம் பார்க்கும் பொழுது எங்கேயோ போய் நிக்குதா. இவங்களோட மொத்த மதிப்பே 2.5 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சொந்தமா ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்களா, ஒரு நகை கடை வச்சிருந்திருக்காங்களா. அதுக்கு கூட பேரு ஒயிட் அண்ட் கோல்ட் அப்படின்னு வச்சிருந்திருக்காங்க. இது ஆன்லைன்ல வேற லெவலா சேல்ஸ் போயிட்டு இருக்காதாவும் செய்திகள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கடை வந்து மும்பைல தான் நடந்துட்டு இருக்காமா. முக்கியமா tamannaah வந்து அவங்க கையில ஒரு ரிங் போட்டிருப்பாங்களா, இப்ப ரீசெண்டா தான் வாங்கினாங்களா. அது ஒரு வைர மோதிரமா. கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா அது 2 கோடி ரூபாயா. எல்லா நடிகையிலையுமே இன்னைக்கு இவ்ளோ காஸ்ட்லியா ஒரு மோதிரம் போட்டுட்டு இருக்க ஒரு நடிகை அப்படின்னு பார்த்தா இது tamannaah மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. படங்கள், விளம்பரங்கள், சொந்த தொழில்னு எல்லாத்துலயுமே ஈக்குவலா கான்சென்ட்ரேட் பண்ணி இன்னைக்கு வேற லெவலா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க tamannaah அவர்கள். கிட்டத்தட்ட 120 கோடி கிட்ட அவங்களுக்கு சொத்து இருக்கு அப்படின்னு செய்திகள் வெளியாயிருக்கு. சோ இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன? இருக்கலாம், அதுக்குன்னு இவ்வளவு இருக்கலாமா அப்படின்னு வாய்ப்பொழுந்துட்டு இருக்க நீங்க உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.